திருவாரூரில் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு முக்காடு அணிந்து ஒப்பாரி வைத்து திருவாரூரில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நூதன போராட்டம் நடத்தினர். திருவாரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் கோரிக்கைகள் வலியுறுத்தி கருப்பு முக்காடு அணிந்து ஒப்பாரி வைத்து நூதன போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தின் கோரிக்கைகளாக சிறப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அகவிலைப்படியுடன் வழங்கிட வேண்டும், உயர் நீதிமன்ற தீர்ப்பின்படி சிறப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறை ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு காரணியால் திருத்தி அமைத்திட வேண்டும், இமெயில் புகையை ரூபாய் இருபத்தைந்தாயிரமாக வழங்கிட வேண்டும், மருத்துவ காப்பீடு மருத்துவப்படி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒப்பாரி வைத்து நூதன போராட்டத்தை நடத்தினர். இந்த போராட்டத்தில் மாவட்ட தலைவர் ஜெயராஜ் தலைமையில் மாநில செயலாளர் முருகையன், மாவட்ட செயலாளர் அம்புஜம் காமராஜ், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் செல்வராஜ் மற்றும் நிர்வாகிகள் நாகராஜன், குணசேகரன், சிந்தி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தீர்ப்புப்படி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு காரணியை பயன்படுத்தி ஊதியத்தை அமல் அமல்படுத்தி ஊதிய மருத்துவ படி வழங்க வேண்டும். தமிழக அரசு, மாநில அரசு ஈமகிரி தொகை இருபத்தி ஐயாயிரம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க.
எங்களுக்கு என்னமோ இந்த ரெண்டாயிரத்திலேயே நாங்க இருக்கிறோம் அழுதுகிட்டே. நாங்க மருத்துவத்தை பார்த்துக்கிறதா? எங்க வீட்டு பிள்ளைகளாம் எங்களை பார்க்கவும் இல்லையே. நாங்க ஒரு வேளை கஞ்சிக்கு வழி இல்லாம இருக்கிறோமே. எங்களை.